அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. பெரம்பூர்க்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் நபிச நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சஹாபாக்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, நபிசல்லா அலைஹிஸ்ஸலாமுடைய போர் நேரத்தில் நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய தியாகங்கள் எப்படி இருந்துச்சு, சஹாபாக்களுடைய தியாகங்கள் எப்படி இருந்துச்சுன்னு அன்றாடம் பார்த்துட்டு வரோம். அந்த வழியில இன்னைக்கு சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பத்தி பார்க்க போறோம். அல்லாஹு அக்பர், எவ்வளோ தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அன்இமேஜினபிள், அதாவது நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு தன்னுடைய தியாகத்தை தீனுக்காக கொடுத்துருக்குறாங்க. நான் அதான் போனதுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன், எதுக்காக வேண்டி இந்த சஹாபாக்கள் தங்களோட உயிர்களை ஒரு சொற்பமாக நினைச்சாங்க அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல தீன் என்ற ஒரு விஷயம், ஈமான்ற ஒரு விஷயம், இந்த தீனை எடுத்துட்டு போய் எல்லா எல்லா மக்களுக்கும் சொல்லணும். அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை எல்லா மனிதர்களும் சொல்லணும், ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்கு என்பதற்காக மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இருந்தது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போர்க்களத்துல ரொம்ப பாதுகாத்த விஷயங்கள்ல சஹாபாக்கள் எத்தனையோ நபர்களுக்கு வந்தாலும் அதில் முக்கியமான இடம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கே சேரும். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த போர்க்களத்துல, அந்த உஹதுடைய போர்க்களத்துல எதிரிகள் சராமாரியாக தாக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்களே, அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா எதிரிகள் திணற மாதிரி, திணறதுன்னு அப்படின்னா அவங்க நம்மளை விட அதிகமாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அதிகமான நபர்களே சஅத் இப்னு அபி வக்காசுடைய அம்பை கண்டு பயந்தாங்க. எப்படின்னா அதிகமான அம்புகளை எறிகிறாங்க, இதனால எதிரிகள் திணறப்படுறாங்க. இந்த திணறின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்க்கறாங்க. பார்த்துட்டு ரொம்ப அருமையாக அம்பு எறிகிறத பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்கள பாராட்டுற விதமா, என் தாயும் தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டுமாக அப்படின்னு. ஏன் இந்த அரபியர்கள் வந்து ஏன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க, என் தாயும் தற்ப தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டுமாக அப்படின்னு? அவங்க வந்து ரொம்ப நேசிச்சதே அவங்கள தான், தாயும் தந்தையும் தான். அப்படிப்பட்ட தாய் தந்தையே உங்களுக்கு தான், அவங்க அவங்கள உங்களுக்காகவே தந்துடுறேன், என் உயிரையே உங்களுக்காக தந்துடுறேன், அந்த மாதிரி சொல்றேன்.
சரிங்களா? அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது இந்த தாயும் தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டுமாக. பொதுவாக சஹாபாக்கள் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா ரசூலுல்லாவுக்கு சொல்லுவாங்க, ரசூலுல்லாவே என் தாயும் தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டுமாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல ரசூலுல்லா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து என் தாயும் தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டுமாக அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துறாங்க, அவங்கள பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அம்புகளை எரிந்தாங்க அப்படின்னு சொல்லி ஹதரத் ஹாக்கிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த சம்பவத்துல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திறமைகள் நமக்கு எல்லா விதத்திலையும் இருக்கணும், எல்லா விதத்திலையும் நம்ம திறமையாக இருக்கணும். ஒரு முஃமின் பலமான முஃமினை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்ல, அப்படி தானே? பலமான முஃமினை தானே அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போ நம்ம எல்லா விதத்திலையும் பலமா இருக்கணும். ஏன்னா நம்ம அந்தந்த விஷயங்கள்ல உயரப்படுவோம், அதனால சில சமயங்களில நம்ம சமுதாயத்துக்கு அது தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தியாகம் செய்யற மாதிரி அடுத்து யார் அப்படின்னா ஹதரத்து அபூ துஜாஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவங்களுடைய தியாகம் எந்த அளவுக்கு அப்படின்னா இதையே நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தியாகம் செஞ்சிருக்கிறாங்க இவங்க. தன்னுடைய முதுக தன்னுடைய முதுக எனக்கு இந்த சம்பவங்கள்லாம் படிக்கும்போது என்ன விஷயங்கள் அதிகமாக என்னுடைய மனசுல உருவாகுச்சு அப்படின்னா, ஒரு மூணாவது ஆளா இருந்து யோசிச்சேன். அப்போ எப்படி இந்த சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை மாய்க்கணும்னு நினைச்சாங்க? தன் உயிரை வந்து மாய்க்கணும் மீன்ஸ் அப்படி இல்லை, தன்னுடைய உயிரை எதுக்காக வேண்டி ஒரு ரொம்ப தொற்பாகமாக நினைச்சாங்க, சொற்பமாக நினைச்சாங்க. ஏன் இது என்னத்தை கொண்டு போகுது அப்படின்னா, என்னைக்கு உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனை, ஆகிரத்துடைய சிந்தனை, நாளைக்கு அல்லாஹ் நமக்காக ஒரு வாழ்க்கை வச்சிருக்கான் அப்படின்னு உங்க மனசுல நீங்க ஆழமா ஈமானோட இறக்கிட்டீங்களோ, ஈமானோட உங்கள்கிட்ட இருந்துருச்சோ, அப்பவே என்ன அப்படின்னா நீங்க உங்களுடைய இந்த உலக வாழ்க்கைய ரொம்ப சொற்பமாக அதை அதை வந்து அதை மதிக்க கூட மாட்டீங்க. ஸோ அதனால தான் அந்த சஹாபாக்களுடைய கல்வில அதிகமாக மறுமையினுடைய சிந்தனையே இருந்துச்சு. நாளைக்கு அல்லாஹ் என்ன கேட்பான், நாளைக்கு அல்லாஹ் என்ன பதில், அல்லாட்ட என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு சஹாபி தான் அபு துஜாஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹுன்ற சஹாபி. தன்னுடைய முதுக எப்படி தன்னுடைய முதுகை கேடயமாக ஆக்கி கொண்டார். யாருக்கு கேடயமாக்கிக்கிட்டா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய முதுகையை கேடயமாக கே கேடயமாக பயன்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மூடிக்கொண்டாங்க. தன்னுடைய முதுகை கொண்டு என்ன செஞ்சாங்க, பாதுகாத்தாங்க.
இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரால செய்ய முடியும்? இன்னைக்கு வந்து நாங்கள் தான் சிறந்த ஜோடிகள், நாங்கள் தான் சிறந்த காதலர்கள், நாங்கள் தான் சிறந்த சிறந்த கணவன் மனைவிகள் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு சுத்துறாங்க. அவங்கெல்லாம் என்னுடைய உயிரையே நான் கொடுத்துருவேன் அப்படின்றாங்க. இது இது எந்த விதத்துல ஒரு அன்பை கொண்டு வந்துச்சு? இந்த அன்பு என்ன, எதை எப்படி கணிக்கிறது? இவங்க இவங்களுடைய தோழர்கள், அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தோழர்களை தான் நம்ம இன்னைக்கு சஹாபாக்கள்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆக அவங்க தோழர்கள், அவங்களோட இருந்தவங்க, அவங்களுடைய நண்பர்கள், அவங்க அவங்களோட கை கோர்ந்து நின்றவர்கள். அவங்களுக்கு ஏன் இந்த தலைவர் மீத அவ்வளவு பாசம் வந்துச்சு? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வரலாறை படிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சம்பவங்கள்லாம் பார்த்தா ஒண்ணு கூட மூஞ்சி சுழு சுருக்குவதை போல இல்லை. ஆக பெரு அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. அந்த சம்பவங்களை அன்றாடும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஸலவாத் அதிகமாக சொல்வதற்காக வேண்டி, அவர்களுடைய வரலாறுகளை தெரிய வேண்டும் என்பதற்காக, நம்மளுடைய தலைவர் யார், இந்த தலைவரையுடைய வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நம்மளுடைய சேனல்களிலே அதிகமாக பதிவிடுவோம். இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை பற்றி பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.